தமிழரின் ஆதி வாழ்வியலான ஆசீவகம் பற்றிய எனது ஆய்வு படைப்புகளுக்கு பிறகு ராமாயணம், மகாபாரதம் பற்றியும் ஆய்வு செய்து வெளியிடுமாறு தொடர்ந்து எனக்கு வேண்டுகோள்கள் வந்த வண்ணம் இருந்தன. வேண்டா வெறுப்பாக தொடங்கினாலும் ராவணனும் அவரது மகன் இந்திரனும் பற்றி மாபெரும் கண்டுபிடிப்புகளை செய்திருந்தேன். அப்போதுதான் இவை வெறும் கதையல்ல, இந்தியாவின் ஆதி வரலாற்றை தாங்கி நிற்கும் ஆவணங்கள் என்பதை உணர்ந்தேன். அதாவது அதுவரை பெரும்பாலும் கதையாக அறியப்பட்ட இவற்றை வரலாற்று ஆவணங்கள் என்று சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உணர்த்தினேன். இயல்பாகவே இவற்றை பற்றிய முழுமையான ஆய்வு தொடங்கப்பட வேண்டும். ஆனால் எனது வாழ்வாதாரம் சார்ந்த பணிகளிலும் மற்றும் தற்கால நிகழ்வுகள் பற்றிய விழியங்கள் தயாரிப்பிலும் எனது நேரம் கழிந்து கொண்டிருந்தது. அதனால் மகாபாரத ராமாயண ஆய்வுகளை தொடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகவில்லை. இந்த ஆய்வுகளோடு எந்த தொடர்பும் இல்லாமல் ஆதிச்சநல்லூரில் 114 ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஆதிகால இடுகாட்டை வெகு நாட்களாக காண துடித்துக் கொண்டிருந்தேன். அதனுடைய வரலாற்று முக்கியத்துவத்திற்காக மட்டுமே ஆதிச்சநல்லூரை காண துடித்தேன். ஆனால் ஆதிச்சநல்லூரில் எந்த வரலாறு புதைந்துள்ளது என்று அறிந்திலேன். 30 மாதங்களுக்கு முன்பு திருநெல்வேலிக்கு அருகாமையில் உள்ள ஆதிச்சநல்லூருக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. ஆதிச்சநல்லூர் இடுகாடு என்பது வெறும் மண் மேடுகளும் ஆங்காங்கே அகழ்வாராய்ச்சி செய்ததற்கான தடயங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் குழிகளும் கொண்டதுதான். ஆனால் ஒரு மூலையில் இருந்த கோயில் எனது கவனத்தை ஈர்த்தது. கோயில் மூடப்பட்டிருந்ததால் அங்கே கால்நடைகளை மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை அணுகி இந்த கோயிலை பற்றிய தகவலை சொல்லும்படி வேண்டினேன். அவர்கள் சொன்னது என்னை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இந்த கோயில் பாண்டியராஜன் கோயில் என்றும் அதனுள் 5 பாண்டவர்களும் 100 துரியோதனர்களும் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இது ஒரு சமாதி கோயில் என்றும் கூறினர். வேறு பல பயணங்களில் இக்கோயிலை பற்றி மேலும் பலரிடம் விசாரித்த போது இந்த கோயிலை பற்றி பலவிதமான செய்திகள் உள்ளன என்று தெரிந்து கொண்டேன். ஆனாலும் அவை அனைத்தும் மகாபாரத பாண்டவரோடே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவரை நான் சந்தித்த யாரும் இந்த 114 ஏக்கர் இடுகாட்டில் பாரத போரில் இறந்தவர்களை புதைத்திருக்கலாம் என்ற கருத்தை வைக்கவில்லை. ஆனால் இந்த கருத்து தான் பாண்டியராஜன் கோயில் பற்றி அறிந்தவுடன் எனக்கு தோன்றிய முதல் கருத்து. இவ்வளவு பெரிய இடுகாடு போரில் விழுந்தவர்களை புதைத்ததாகத்தான் இருக்க வேண்டும். பெரு நகரங்களில் கூட இடுகாடுகள் ஆங்காங்கே நகரம் முழுக்க விரவி கிடக்குமே ஒழிய ஒரே இடத்தில் பெரிய இடுகாடாக இருப்பதில்லை. அப்படி இருந்தால் நகர மக்கள் பல கிலோமீட்டர்கள் நடந்து வந்து மாண்ட தங்களின் உறவுகளை புதைக்க வேண்டும் என்பதால் அவ்வாறு இருக்க வாய்ப்பில்லை. எனவே ஆதிச்சநல்லூர் போன்ற மிகப்பெரிய இடுகாடுகள் நகர மக்களின் இயல்பான இடுகாடுகளாக இருக்க வாய்ப்பில்லை. எனவே அந்த பகுதியில் பெருந்திரளாக கூடியிருந்த மக்களின் துர்மரணமாகவோ அல்லது வீர மரணமாகவோ தான் அவை இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய மரணங்கள் மற்ற காரணங்களை விட போரினால் வந்திருக்கவே அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆதி இந்தியாவில் நடந்த மாபெரும் போராகவே மகாபாரதம் அறியப்படுகிறது. ஆதிச்சநல்லூரை விட பெரிய ஆதி இடுகாடு இந்தியாவில் வேறெங்கும் இல்லை. ஆதலினால் மகாபாரத போர் இங்கேயே நடந்திருக்க வேண்டும் என்பது எனது முதற்கட்ட ஊகமாக இருந்தது. எனது ஆதிச்சநல்லூர் முதற் பயணத்திற்கு சற்று முன்புதான் பாண்டி என்றால் விவசாயம் என்று கேள்விப்பட்டேன். வலதுகையில் பச்சை கிளி கொண்டு பச்சை உடலோடு பாண்டியரின் தலைநகரான மதுரையின் முக்கிய தெய்வமாக உள்ள மீனாட்சியை விவசாய தெய்வமான பச்சையம்மாளின் இன்னும் ஒரு பெயர் என்றும், மீனாட்சியின் பெயர் காரணம் துவாபர யுகத்தோடு சம்பந்தப்பட்டது என்றும் நான் ஆய்ந்தறிந்த பிறகு பாண்டியர் விவசாய மன்னர் பரம்பரைதான் என்பதை திட்டவட்டமாக உணர்ந்தேன். பாண்டியராஜன் கோயிலிலிருந்து தடம் பிடித்து பாண்டியரே பாண்டவர் என்றறியப்பட்டிருக்க வேண்டும் என்பதையும் ஊகித்தேன். பாண்டியர்தான் பாண்டவர் என்று அறிந்தவுடன் கௌரவர் என்ற சொல்லின் மூலத்தை ஆய்வு செய்தேன். குரவர் என்ற சொல் கௌரவராக மருவியிருக்குமோ? இதுபோன்று மருவிய வேறு சொற்கள் உண்டோ? கௌமாரன் என்ற முருக வழிபாடு, முருகனுக்கு குமரன் என்ற பெயர் உண்டல்லவா? அதுவே கௌமாரமாக மருவி இருக்கலாமே. ஆம், குமரன் கௌமாரனானது போல குரவர் கௌரவரானது. மிகச்சரி. புத்தம் பௌத்தமானது, சுகம் சௌக்கியமானது என்று நிறையவே சான்றுகள் உண்டு. குரவர்கள் மலையில் வாழும் மக்கள். சிவனும் ஒரு மலைவாழ் குரவனே. ஆம், மகாபாரதம் என்பது மலைவாழ் குரவர்களுக்கும் தரையில் விவசாயம் செய்த பாண்டியர்களுக்குமான போர்தான். இதை உறுதி செய்யும் உண்மை எதுவென்றால் ஆயர்களின் அரசனான கிருஷ்ணன் இந்த சண்டையில் நடுநிலை வகித்ததுதான். தென் தமிழகத்தின் நில அமைப்பை கருத்தில் கொண்டால் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கிலும் கிழக்கில் கடலுக்கருகில் விவசாய நிலமான டெல்டா பகுதியும் இவற்றிற்கிடையில் காடும் உள்ளதை காணலாம். கால்நடைகளை பேணி வாழும் மக்கள் இந்த இடைப்பட்ட காடுகளில் வசிப்பதாலேயே அவர்களுக்கு இடையர் என்ற பெயர் வந்தது. மகாபாரதம் என்பது மேற்கு குறவர்களுக்கும் கிழக்கு பாண்டியர்களுக்குமான சண்டை என்பதால் இவர்களுக்கு இடையில் வாழ்ந்த ஆயர் இடையர்கள் போரில் நடுநிலை வகிப்பதை ஒரு தந்திரமாகவே கொண்டனர். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, இவர்கள் இந்த இரண்டு சமூகங்களின் இடையில் வசித்ததால் இந்த இரண்டு சமூகங்களுடனும் இவர்களுக்கு வணிக மற்றும் கலாசார தொடர்புகள் இருந்தன. இரண்டு, இந்த போரில் இறுதியில் யார் வெற்றி பெறுவர் யார் தோற்பர் என்பது தெரியாததாகையால் நடுநிலை எடுப்பதின் மூலம் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களின் கோபத்திற்கு ஆயர்குலம் ஆட்பட வேண்டிய நிலை வராது. எனவே தமிழகத்தின் நில அமைப்பை காணும்போது ஆயர்களின் நடுநிலைமை எவ்வளவு சாதுரியமான நிலைப்பாடு என்பது புரியும். ஆனால் மாடுகள் வைத்திருந்த ஆயர் இடையர்களுக்கு பாண்டியர் போல தாமும் விவசாயம் செய்யும் குறிக்கோள் இருந்தது. போரில் தந்திரமான நடுநிலை வகித்தாலும் பாண்டியர் வெல்வதையே ஆயர்கள் விரும்பினர். ஆனால் இடையர்களிலே ஆடு மேய்க்கும் கோணார்கள் குறவர்களோடு கைகோர்த்தனர். ஆடு வைத்திருக்கும் கோணார்கள் விவசாயம் செய்ய முடியாதென்பதாலும் விவசாய பெருக்கத்தால் தங்களுக்கான மேய்ச்சல் நிலம் குறுகும் என்பதாலும் அவர்கள் விவசாயத்தை எதிர்த்து குறவர்களோடு அணி சேர்ந்தனர். எனவே தமிழகத்தின் நில அமைப்பு இந்த போர் அரசியலுக்கான கருவியாகவும் ஆயர்களின் அரசியல் ராஜதந்திரத்தை தீர்மானிப்பதாகவும் இருந்தது. இதுவே மகாபாரதம் தென் தமிழகத்தில் தான் நடந்தது என்பதற்கான சான்றுகளில் ஒன்றாக திகழ்கிறது. கௌரவர்கள் 100 பேர், ஆனால் பாண்டவர்கள் 5 பேர் என்பதிலிருந்து அக்காலச் சூழலை இவ்வாறு ஊகிக்கலாம். கௌரவர்கள் 100 மலைநாடுகளின் அரசர்கள், பாண்டியர்கள் 5 விவசாய குடிகளின் அரசர்கள். பாண்டியர்கள் வெறும் 5 பேர் என்பதிலிருந்து தமிழகத்தில் மகாபாரத காலத்தில் விவசாயம் தொடக்க நிலையில்தான் இருந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். இதனால் பாண்டவர்களின் படை கௌரவர்களின் படையை விட சிறியது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கிடையில் போருக்கான காரணத்தையும் நாம் ஊகிக்க முடியும். பாண்டியர்கள் காடுகளை அழித்துத்தான் விவசாய நிலத்தை உருவாக்கினார்கள். இது இன்று வரை இயற்கையை அழிக்காமல் வாழும் குறவர்களை அக்காலத்தில் கோபப்படுத்தி இருக்கலாம். இதுவே இவர்களுக்கிடையில் உண்டான முரண்பாட்டிற்கான மூல காரணம். தென் தமிழகத்தின் நில அமைப்பு, முரண்பட்டு நிற்கும் எதிரெதிர் அணிகள், முரண்பாட்டிற்கான காரணம், ஆயர்களின் போர் நிலைப்பாடு என்று அனைத்தும் அக்காலகட்டம் பற்றி நாம் ஊகிக்கும் வடிவத்தோடு மிகச் சரியாக பொருந்துகிறது. அடுத்ததாக சொல்லாய்வுகளிலிருந்து வரலாற்றை மீட்டெடுக்கும் எனது பரந்த அனுபவத்தை கொண்டு மகாபாரதத்தின் சில முக்கியமான பாத்திரங்களின் பெயர்களின் காரணத்தை அறிய முற்பட்டேன். வரலாற்று பெயர்கள் எல்லாமே பட்டப்பெயர்களே என்பதால் சரியான பெயர் காரணங்கள் எனது புரிதலை செழுமைப்படுத்துவதோடு இன்னும் அக்காலகட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளவும் வகை செய்யும். அந்த பெயர்களாவன திருதிராட்ஷன், காந்தாரி, துரியோதனன், துச்சாதனன், துச்சலை, சகுனி, கிருஷ்ணன், தருமன், பாஞ்சாலி அல்லது திரௌபதி, பீமனும் கடோட்கஜனும், சகாதேவன், குந்தி, பீஷ்மர் போன்றவை. இந்த பெயர்களின் காரணங்களை அறிந்தவுடன் மகாபாரத போர் நடந்தது தென் தமிழகத்தில் என்றும் சமஸ்கிருதத்திற்கோ வட இந்தியாவிற்கோ எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் 100% உறுதியாக நிறுவினேன். இந்த பெயர்களின் சொல்லாய்வுகளை இப்போது காண்போம். திருதிராட்ஷன். திரு என்பது உயர்வு நவிற்சி அடைமொழி. அதை நீக்கிய பின் இந்த சொல் திராட்சன் என்றாகிறது. தமிழ் சொற்கள் சமஸ்கிருதத்துக்கு மருவும் போது டா ஒலி ஷா ஒலியாக மருவும் என்ற விதிப்படி திராட்சன் என்ற சொல்லிலிருந்து ஷா ஒலியை மீண்டும் டா ஒலியாக மாற்றினால் கிடைப்பது திராட்டன் என்ற சொல். இப்போது மூலச்சொல் எதுவென்று புரிந்துவிட்டது. திரட்டு என்பதே மூலச்சொல். பாண்டியரோடு போர் செய்ய மலைநாட்டு மன்னர்கள் 100 பேரையும் திரட்டியவன் என்பதால் இவன் திரட்டன் என்று அழைக்கப்பட்டான். திரட்டன், திராட்டன், திராட்சன், திருதிராட்சன். அதாவது 101 மலைநாட்டு மன்னர்களில் ஒருவன் ஏனைய 100 பேரையும் திரட்டி அப்போது புதிதாக தோன்றிய விவசாய குடிகளோடு போர் புரிய ஆயத்தமானவனே திருதிராட்சன். காந்தாரி. இந்த சொல்லாய்வு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. தயவு செய்து கவனமாக கேளுங்கள். திருதிராட்சன் ஏனைய 100 மலைநாட்டு அரசர்களை போருக்காக திரட்டியவுடன் போர் முடியும் வரை அவர்களை பிரிந்து செல்லாமல் காக்க வேண்டும். இறுக்கமான காலங்களில் உறவுகளை கட்டி காப்பவர்கள் பெண்கள். காந்தம் எப்படி பொருள்களை ஈர்த்து வைத்து காக்கிறதோ அதே போல கூடிய இம்மன்னர்கள் மீண்டும் கலைந்து செல்லாமல் காந்தம்போல் கவர்ந்து வைத்திருந்தவள் காந்தாரி. இது எனது அடிப்படை சொல்லாய்வு. மகாபாரத மூன்றாம் விழியத்தில் ஜென்டார் என்று அழைக்கப்பட்ட ஆம்பர் கண்தாரை என்ற சொல்லின் மருவிய வடிவம் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் அக்காலத்தில் கண்தாரை என்று அழைக்கப்பட்ட ஆம்பரே திருதராஷ்டிரனின் மனைவியாக ஏன் புனையப்பட்டிருக்க கூடாது என்று பின்னூட்டம் வழியாக திரு சோலையப்பன் கருத்து தெரிவித்திருந்தார். சகுனியால் கொண்டு வரப்பட்டு திருதராஷ்டிரனுக்கு கொடுக்கப்பட்டதால் இது ஏன் திருதராஷ்டிரன் மனைவியாக உருவகப்படுத்தப்பட்டிருக்க கூடாது? யூதர்கள் பெண்களை வெறும் போகப் பொருள்களாகவே கருதும் மனப்பான்மை கொண்டவர்கள் தானே? இது சோலையப்பனின் வாதம். ஆம்பர் எனும் அரக்கு மகாபாரதத்தின் மையப்பொருள் அல்ல. அது மகாபாரதம் முழுவதும் நிறைந்திருக்கும் பாத்திரமும் அல்ல. ஆம்பர் என்பது அரக்கு மாளிகை நிகழ்வு ஒன்றோடு மட்டும் சம்பந்தப்பட்டது. எனவே ஆம்பரே காந்தாரியாக இருக்க வாய்ப்பில்லை என்று அவருக்கு நான் பதிலுரைத்திருந்தேன். ஆனால் திரு சோலையப்பனை மேற்கோள் காட்டி திரு சிவா அவர்கள் காந்தாரி சகுனியின் உண்மையான சகோதரியாக ஏன் இருக்கக்கூடாது என்று வினவினார். அவள் அன்று கண்தாரி என்று அழைக்கப்பட்ட அரக்கு விளையும் இடத்திலிருந்து வந்ததால் அவளுக்கு ஏன் காந்தாரி என்று பெயர் வந்திருக்கக்கூடாது? யூதர்கள் பெண்களை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகிறவர்கள்தானே? சகுனி தனது சகோதரியையே திருதராஷ்டிரனுக்கு மணம் முடித்து அவளை வைத்து மலைநாட்டின் அரசியலை தன்வயப்படுத்தி பாண்டியர்களை அழிக்க திட்டமிட்டு இருக்கக்கூடாதா? இவை சிவாவின் வாதம். இது உண்மையிலேயே பொருத்தமாக இருக்கிறது. ஆனால் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வணிக கப்பல்களோடு பெண்கள் வந்திருப்பார்களா என்ற ஒரு எச்சரிக்கையோடு அவர் சொன்னதை ஏற்றேன். யூதர்கள் பெண்களை வைத்து அரசியல் செய்வது யூதர்களின் மூலத்தந்தை ஆபிரகாம் காலத்திலேயே தொடங்கி உலகெங்கும் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதை யாவரும் அறிவர். அமெரிக்காவின் உளவு அமைப்பான CIA கூட அழகிய பெண்களை கொண்டு உலகெங்கும் எதிரிகளை தமது பொறியில் சிக்க வைத்து காரியம் சாதிப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு அவர்கள் வைத்திருக்கும் சமிக்ஞை பெயர் ஹனி டிராப். எனவே காந்தாரியின் பெயர் காரணத்திற்கு இரண்டு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்கப்பட்ட அவள் சகுனியின் உண்மையான சகோதரி. கந்தாரை என்று அழைக்கப்பட்ட அரக்கு விளையும் இடத்திலிருந்து வந்ததால் காந்தாரி என்று அழைக்கப்பட்டாள். இரண்டு, காந்தம் பொருட்களை ஈர்த்து தன்னோடு வைத்திருப்பது போல இவள் 100 மலைநாட்டு அரசர்களையும் கலைந்து செல்லாமல் ஈர்த்து வைத்திருந்தவள் என்பதால் காந்தாரி என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். வியப்பாக காந்தம் என்ற சொல் எப்படி வந்தது என்று நாம் அறிந்தால் இந்த இரண்டு வழிகளில் எதால் அவள் அழைக்கப்பட்டிருந்தாலும் அவளுக்கு காந்தாரி என்ற பெயரே வந்திருக்கும் என்பது புரியும். இது நம்மை மிரள வைக்கும் செய்தி. காந்தம் என்ற தமிழ்ச்சொல் மேக்னெட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இரும்பை கவரும் பொருள். ஆனால் இரும்பு பொருட்களை சற்றும் ஈர்க்காத அரக்கிலிருந்தே காந்தம் என்ற சொல் வந்தது என்றால் நம்புவீர்களா? ஆம். அரக்கு எனும் அரக்கை கேசத்தோடு தேய்த்தால் இவை இரண்டுக்கிடையில் மின் பரிமாற்றம் நிகழ்ந்து அரக்கு நெகட்டிவ் மின்னேற்றம் கொள்கிறது. இதனால் ஏற்படும் எலக்ட்ரோஸ்டாட்டிக் மின்விசையால் இது ஏனைய பொருட்களை தன்னோக்கி இழுக்கிறது. அரக்கின் மூலமாகத்தான் இத்தகைய எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் எனப்படும் மின் விசையை மனிதன் முதல் முதலாக கண்டுபிடித்தான்.
Here we are amber source.
அதனால்தான் இந்த விசைக்கு அரக்கின் கிரேக்க பெயரான எலக்ட்ரான் என்பதிலிருந்து electric force என்று பெயர் வைக்கப்பட்டது.
And this is electron affinity.
Electron affinity is where the substance
இந்த விசையால் மின்னல் போன்ற சிறு சிறு ஒலிக்கீற்றுகள் உருவாவதால் இந்த விசைக்கு மின் விசை என்று தமிழில் பெயரிடப்பட்டிருக்கலாம். விண்ணில் மின்னல் உருவாவதை தமிழர்கள் இதனோடு ஒப்பிட்டு இது போன்ற அனைத்து நிகழ்வுகளும் மின் சார்ந்தது என்பதால் மின்சாரம் என்று பெயரிட்டிருக்கவே வாய்ப்புகள் அதிகம். அரக்கிற்கான கிரேக்க சொல்லான எலக்ட்ரான் என்பதிலிருந்தே மின் விசைக்கு எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் என்று பெயர் வந்ததென்று சொன்னேன் அல்லவா? அந்த கிரேக்க சொல்லான எலக்ட்ரான் என்பதன் சொல் மூலத்தை முதன் முதலாக கண்டறிந்துள்ளேன். சூரிய கடவுளின் அழுகை என்றே கிரேக்கர்கள் ஆம்பரை வர்ணித்தார்கள். அதற்கு காரணம் அவை தீயின் மஞ்சள் நிறத்தில் இருப்பதால் தான். அரக்கு என்பது ஜன்டார் என்றும் அதன் மூலச்சொல் கண் தாரை என்றும் நாம் அறிவோம். எல் பிளஸ் கண் பிளஸ் தார், எல்கன்டார், எல்கன்ட்ரா, எல்கட்ரான், எலக்ட்ரான். எனவே வரலாற்று ரீதியாக ஆம்பர் எனப்பட்ட அரக்குதான் முதன் முதலாக பொருட்களை கவர்ந்திழுக்கும் பண்பை வெளிப்படுத்திய பொருள். ஆம்பர் என்பது அரேபிய சொல். அப்பொருளின் ஸ்லாவிக் சொல்லான ஜென்டார் கன்தார் என்ற மூலச்சொல்லிலிருந்தே மருவியது. கன்தார் என்ற சொல்லிலிருந்தே காந்தம் என்ற சொல் உருவாகியது. கன்தார், காந்தம், காந்தம். எனவே எப்படி பார்த்தாலும் காந்தாரி என்ற சொல் அரக்கு எனப்படும் ஆம்பரிலிருந்தே தோன்றியது என்பது நம்மை வியக்க வைக்கும் உண்மை. இன்னுமொரு அவதானம் என்னவென்றால், கிரேக்கர்களுக்கு முன்பே நமக்கு அரக்கின் ஈர்ப்பு விசை தெரிந்திருக்கிறது. அதனால்தான் தமிழர்கள் அதை எலக்ட்ரான் என்று அழைக்காமல் காந்தம் என்றனர். இவற்றிலிருந்து நாம் பெறும் சாரமான செய்தி என்னவென்றால், சமஸ்கிருத மகாபாரதத்தில் உள்ளது போல காந்தாரி ஆப்கானிஸ்தானத்து கந்தகாரிலிருந்து வந்தவர் இல்லை. அவரது பெயர் அரக்கிலிருந்தே உருவானது. நாம் முன்பே கண்டறிந்து கூறியது போல சகுனி ஒரு யூதன் என்பதையும் இது உறுதி செய்கிறது. சிலப்பதிகார மாதவி ஒரு யூத பெண்ணே என்று நான் பல காலமாக எண்ணிக்கொண்டிருந்தேன். வணிக கலங்களோடு தமிழகம் வந்த ஒரு யூத பெண்ணே அவள். கோவலன் தனது பொருளையெல்லாம் இந்த பெண்ணிடமே இழந்தான். எனவே காந்தாரியும் வணிகக் குழுவோடு தமிழகம் வந்த ஒரு யூத பெண்ணாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. துரியோதனன். துர் என்றால் கெட்டது அல்லது அநியாயமானது என்று பொருள். ஓதனன் என்றால் சொல்பவர் அல்லது ஓதுபவர் என்று பொருள். எனவே துரியோதனன் என்றால் அநியாயம் பேசுபவர் என்று பொருள். திருதராஷ்டிரனின் 100 பிள்ளைகளாக அறியப்படும் இவர்கள் உண்மையிலேயே 100 மலைநாடுகளின் அரசர்கள். இவர்களை அணி திரட்டியவன்தான் இவர்களில் ஒருவனான திருதிராட்ஷன். திருதிராட்ஷன் திரு என்ற அடைமொழியோடு மரியாதையாக அழைக்கப்படும் போது துரியோதனனை ஏன் கெட்டவன் என்று அழைக்க வேண்டும்? ஆகவேதான் மலைநாடுகளில் துரியோதனனை சுயோதனன் என்றும் அழைக்கின்றார்கள். சு என்றால் உயர்ந்த என்று பொருள். எனவே சுயோதனன் என்றால் நியாயம் பேசுபவன் என்று பொருள். அவரது பாத்திரம் கெட்டவராக சுட்டப்பட்டதை எதிர்த்ததின் விளைவாக அவருக்கு எதிரும் புதிருமான 2 பெயர்கள் உள்ளன. துர் என்று தொடங்கும் அனைத்து பெயர்களுக்கும் இது பொருந்தும். துச்சாதனன் கெட்ட சாதனை செய்தவன் என்று பொருள். சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி பாஞ்சாலியின் ஆடைகளை களைந்தவன் என்ற கெட்ட சாதனையின் பெயரால் இந்த பெயர் சூட்டப்பட்டது. துர் பிளஸ் சாதனன், துர்சாதனன், துச்சாதனன். துச்சலை 101 மலைநாடுகளில் ஒன்றிற்கு தலைவி, அரசி. மற்ற 100 நாடுகளுக்கும் தலைமை அரசர்களே. சலம் என்பது நீரையும் ஆற்றையும் குறிக்கும். ஆறுகளை பெண்ணாக உருவகம் செய்வது வழமையாதலால் இங்கே பெண்ணான இவளை சலமென்றே அழைத்து மற்ற நூற்றுவர்களைப் போல கெட்டவள் என்ற பொருளில் துர்சலம் என்று துச்சலையானவள். துர் பிளஸ் சலம், துர்ச்சலம், துச்சலை. சகுனி பாண்டவரின் மீது பகடி ஆட்டத்தை திணித்து சூதாடி திரௌபதி உட்பட தருமனின் அனைத்து உடைமைகளையும் இழக்க வைத்து திரௌபதியின் ஆடைகளை களையும் வரை கொண்டு சென்று பாண்டவர் அனைவரையும் அவமானத்தால் தலைகுனிய வைத்தது மகாபாரத கதையில் ஒரு முக்கியமான நிகழ்வு.
இல்லை மருமகளாக வணங்கட்டுமா? இல்லை மருமகளாக வணங்கட்டுமா?
போருக்கான மூலச்சிக்கலே இதுதான்.
இல்லை மருமகளாக வணங்கட்டுமா?
எனவே அனைவரையும் தலைகுனிய வைத்தவன் என்ற பொருளில் சம் பிளஸ் குனி, சங்குனி, சகுனி என்று பெயரிடப்பட்டான். சம் என்றால் அனைத்தையும் அல்லது அனைவரையும் என்று பொருள். இந்த சம் என்ற தமிழ்ச்சொல்தான் ஆங்கிலத்தில் கூட்டல், அதாவது ஆட் என்ற பொருளில் உள்வாங்கப்பட்டது. கிருஷ்ணன். கிருஷ்ணனின் போர்த்தந்திரம்தான் எண்ணிக்கையில் குறைவாக இருந்த பாண்டவர்களை போரில் வெற்றி பெற வைத்தது. நல்ல கருத்துக்களை கொண்டவர் என்பதால் கிருஷ்ணனை கருத்தினன் என்றழைத்து அது மருவியே கிருஷ்ணன் ஆனது. கருத்தினன், கிருத்தினன், கிருட்ணன், கிருஷ்ணன். இந்த மிக முக்கியமான சொல்லாய்வு சரி என்று நிறுவ ஜீசஸ் கிறிஸ்துவின் பெயரையும் சொல்லாய்வு செய்வோம். ஜீசஸ் இந்தியாவில் புத்தம் படித்துவிட்டு தனது 29வது வயதில் இஸ்ரேல் செல்கிறார். தனது மக்களான யூதர்களுக்கு அன்பையும் அமைதி வழியையும் போதித்து அதன் மூலம் அமைதி புரட்சி செய்து ரோமானியர்களிடமிருந்து தனது மக்களை விடுவித்து திபெத்தின் தலாய் லாமாக்கள் போல ஒரு ஆன்மீக சாம்ராஜ்யத்தை அமைக்க நினைத்தார். வன்முறையும் போர் சூழலுமே நிறைந்திருந்த பாலைவன பகுதியில் இவருடைய கருத்துக்கள் வித்தியாசமானதாகவும் விரும்பப்படுவதாகவும் இருந்தது. இது அப்போது நிலை கொண்டிருந்த அதிகார மையங்களுக்கு சவாலாகவும் புரட்சியும் உருவாகும் நிலை உள்ளதை உணர்ந்த யூத மத குருமார்களும் ரோமானியர்களும் சேர்ந்து ஜீசஸை சிலுவையில் அறைந்தார்கள். இப்போது சொல்லாய்வுக்கு வருவோம். அவருடைய கருத்துகள் மிக சிறப்பாக இருந்ததால் மக்கள் அவரை கருத்தர் என்று அழைத்தனர். கருத்தர், கிருத்தர், கிறிஸ்தர், கிறிஸ்து, கிறிஸ்ட், கிரைஸ்ட். இந்த சொல்லாய்வு சரி என்று நிறுவும் இன்னும் ஒரு ஆதாரம் என்னவென்றால், கருத்தர் என்ற மூலச்சொல் கர்த்தர் என்று மருவி இன்றும் தமிழர்களால் ஜீசஸ் கர்த்தர் என்றே அழைக்கப்படுகிறார். கருத்தர், கர்த்தர். தருமன். இவர் தர்ம சிந்தனையோடு வாழ்ந்தவர் என்பதால் இந்த பெயர். தர்மம் என்ற சொல் தாய் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவானதே. பாஞ்சாலி. முன்பே சொன்னது போல பாஞ்சாலியோ திரௌபதியோ மனிதரை குறித்த சொல் அல்ல. பெண்கள் உயிர்களை உருவாக்குபவர்கள் என்பதால் பெண்ணை வளமான விவசாய நிலத்தோடு ஒப்பிட்டனர். எனவே 5 பாண்டிகளுக்கும் சொந்தமான விவசாய நிலம் பாஞ்சாலி என்று பெண்ணாக உருவகப்படுத்தப்பட்டது. பாஞ்சாலி என்பதன் பொருள் 5 ஆட்களுக்கு சொந்தமானவள் என்பது. 5 பிளஸ் ஆளி, ஐஞ்சாலி, பைஞ்சாலி, பாஞ்சாலி. விவசாய நிலம் பெண்ணாக உருவகப்படுத்தப்பட்டதால் இது விவசாய நிலத்திற்கான தெய்வத்தையே குறித்தது. விவசாய நிலத்தின் கடவுள் தரை பிளஸ் பதி, தரைபதி, திரபதி, திரௌபதி. தரை என்பதை பிராமணர்கள் திர என்பார்கள். எனவே தரைபதி திரபதியாகி திரௌபதி ஆகியது. இந்த திரௌபதி என்பது மீனாட்சி ஆகிய பாண்டியர்களின் தெய்வம்தான். திரௌபதியும் மீனாட்சியும் ஒரே மாதிரியாக உருவகப்படுத்தப்பட்டு பச்சையம்மாளையே குறித்தது. இவர்கள் கையில் இருக்கும் பச்சை கிளி விவசாயத்தை குறிக்கும் பச்சை நிறத்தை அழுத்தமாக குறிக்கவே. எனவே பச்சையம்மா, மீனாட்சி, திரௌபதி, பாஞ்சாலி என்ற அனைத்தும் ஒன்றே என்று அறிக. பீமனும் கடோட்கஜனும். வீமான் தான் பீமன் ஆனது. வி என்பது உயர்ந்த, பெரிய என்ற பொருள் கொண்ட சொல். இது அவரின் பெரிய உருவத்தை குறித்தது. பீமனுக்கு அமானுட சக்திகள் இருந்திருக்க வேண்டும். அவர் பஞ்சமாசக்திகள் தெரிந்தவராக இருந்திருக்க வேண்டும். பஞ்சமாசக்திகளில் ஒன்றுதான் மகிமம். தனது உருவத்தை பெரிதாக்கும் சித்தி இது. பீமனின் மகன் கடோட்கஜன் பெரும் உருவம் கொண்டவராகவும் மகிமம் சித்தியை அறிந்தவராகவும் இருந்தார். கடோட்கஜன் போரில் இறக்கும் தருவாயில் பீமன் கடோட்கஜனை மேலும் பெரிதாகி பகைவர் படையின் மீது விழச் சொல்லியதால் கடோட்கஜன் தான் இறக்கும் போதும் எதிரிகளுக்கு பேரிழப்பை கொடுத்தார்.
अपना आकार बढ़ा पुत्र, अपना आकार बढ़ा, अपना आकार बढ़ा पुत्र, और शत्रु सेना पे गिर, शत्रु सेना पे गिर पुत्र, शत्रु सेना पे गिर।
கடம் பிளஸ் ஒத்த பிளஸ் கஜன், கடோட்கஜன். கடம் என்றால் மலை, கஜன் என்றால் யானை. எனவே கடோட்கஜன் என்பது மலையை ஒத்த யானை என்று பொருள். பஞ்சமாசக்திகளின் மூலம் உருவாகும் அமானுட சக்திகளுக்கு ராமாயணத்திலும் ஆதாரம் உள்ளது. ராமாயண இந்திரன் வரலாற்றில் பஞ்சமா சித்திகள் அனைத்தையும் அறிந்த முதல் சித்தன். அதனாலேயே அவன் ஐந்திர சித்தன், இந்திர சித்து, இந்திரன் என்ற பட்டப்பெயரை பெற்றான். அவர் தனது லெகிமம் சித்தியை கொண்டு வானில் பறக்கும் சக்தியை பெற்றவர். அவரது சித்தப்பாவான கும்பகர்ணன் உடலை பெரிதாக்கும் மகிமம் கலையை தனது தவ வலிமையால் பெற்றார். ஒரு அமர்வில் தொடர்ந்து 6 மாதங்கள் கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்ததை எதிரிகள் 6 மாத காலம் தூங்குவார் என்று கதை கட்டி எழுதிவிட்டனர். இது பொய் என்பதை அவரது பெயரே காட்டிக் கொடுக்கிறது. கும்பகர்ணன் என்பது கும்பத்தை போன்று கரமுத்திரை செய்து இறையை வணங்குபவர் என்று பொருள். கும்பம் பிளஸ் கரணன், கும்பகரணன், கும்பகர்ணன். எனவே கும்பகரணன் என்பது கும்பமுத்திரை செய்யும் கரங்களை உடையவன் என்று பொருள். கும்பம் பிளஸ் இடு, கும்பிடு. எனவே இவரது பெயரிலிருந்து இவர் தூங்கவில்லை, நீண்ட தியானத்தில் இருந்தவர் என்பது புலப்படும். தியானத்தில் இருக்கும் கும்பகர்ணனை அவ்வளவு எளிதில் எழுப்ப முடியாது என்பதற்கு 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த போதி தருமன் ஆதாரம் தருகிறார். காஞ்சிபுரத்திலிருந்து சீனா சென்ற போதி தருமன் அங்கே ஒரு குகையில் 9 வருடங்கள் இடைவிடாது தியானத்தில் இருந்தார். அவரை எழுப்ப அரசனின் ஆட்கள் எவ்வளவு முயற்சித்தும் அவரை தியானத்திலிருந்து எழுப்ப முடியவில்லை என்று போதி தருமன் பற்றிய சீனர்களின் வரலாறே சொல்கிறது. இதிலிருந்து பீமனும் கடோட்கஜனும் தங்களின் மகிமம் சித்தியால் பெரிய உருவம் கொண்டனர் என்பது உறுதியாகிறது.
சகாதேவன். சகம் என்றால் அகிலம், தேவன் என்றால் காண்பவன் அல்லது அரசன் என்று பொருள். எனவே சகாதேவன் என்பது அகிலத்தை ஆய்பவன் அல்லது வானசாத்திரம் அறிந்தவன் என்று பொருள். இயல்பாக இவரே நாட்காட்டிகளை கணிப்பவரும் நல்ல நேரங்களை கணிப்பவரும் ஆவார். இவை சார்ந்த இவர் பற்றிய குறிப்புகள் மகாபாரதம் முழுவதும் வருகிறது. இவரும் ஒரு சித்தரே. கிருஷ்ணனிடமும் இல்லாத அமானுட சக்திகள் இவரிடம் இருந்தது. கிருஷ்ணனையே இவர் கயிற்றால் கட்டி தனது சக்தியை கிருஷ்ணனுக்கு வெளிப்படுத்தினார். பொதுவாகவே பாண்டவரிடம் அமானுட சக்திகள் இருந்ததால் தான் சகுனி பாண்டவர்களை போரில் வெல்வதை விட தந்திரங்களால் கொல்வதையே சரியான வழியாக கருதினான். சகுனி பாண்டவரின் மீது தொடுத்த நிழல் யுத்தங்களுக்கு இதுவே அடிப்படை. சகுனியின் நிழல் யுத்தத்திற்கு கௌரவர்களிடமே வரவேற்பில்லை என்பதை எங்களின் கள ஆய்வில் கண்டறிந்தோம். இதுவும் சகுனி ஒரு அந்நியன் என்பதை உணர்த்துகிறது. சித்தர்களின் பூமியாகிய இலங்கையிலிருந்து வந்ததால் பாண்டியர்கள் சித்த வழிமுறைகளை பின்பற்றினர். ராமாயண காலத்தில் ராவணனும் இந்திரனும் உலகலாம் அறிந்த மாபெரும் சித்தர்கள். பஞ்சமா சித்திகளை அறிந்த இந்திரன் லெகிமம் சித்தியின் மூலம் வானத்தில் பறக்கும் சக்தியை பெற்றார். கௌரவர்களிடமும் சித்தமரபு இருந்திருந்தாலும் இலங்கையிலிருந்து வந்த பாண்டவர்களே அதில் உச்சம் கண்டவராக அக்காலகட்டத்தில் இருந்தனர். பீஷ்மர். பீஷ்மர் ஒரு நிகரற்ற வீரராகவே சித்தரிக்கப்படுகிறார். அவரது பட்டப்பெயர் இரண்டு சொற்களால் உருவானது. வி என்றால் மகிமை, உயர்வு என்று பொருள். சமர் என்றால் போர் என்று பொருள். வி சமர் என்றால் மகிமை பொருந்திய போர் வீரன் என்று பொருள். அதாவது நிகரற்ற போர் வீரன் என்று பொருள். வி சமர் பி சமராகி பி சமர் பீஷ்மரானது. குந்தி. சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி குந்தி தனது 4 பிள்ளைகளை 4 கடவுளருக்கு பெற்றாள். கர்ணன் சூரியனுக்கும், தருமன் யமனுக்கும், அர்ஜுனன் இந்திரனுக்கும், பீமன் வாயுவிற்கும் பிறந்தனர். வெவ்வேறு ஆட்களுக்கு அவள் பிள்ளை பெற்றதால் அவளை ஒரு வேசி என்பது போல சித்தரித்து கர்ப்பப்பையின் பெயரால் குண்டி என்று பெயரிடப்பட்டாள். தமிழ் மகாபாரதத்தில் இந்த பாத்திரம் இருந்திருக்குமா என்ற ஐயம் எனக்கு இருந்தது. ஆனால் தமிழ்நாடு ஒரு தீபகற்பம் என்பதால், பாண்டவர்கள் தென் தமிழ்நாட்டின் விவசாயிகள் என்பதாலும், தென் தமிழ்நாட்டின் பிள்ளைகள் பாண்டவர் என்ற பொருளில் தமிழ் மகாபாரதத்தில் தென் தமிழ்நாட்டை குந்தி என்று பெண்ணாக உருவகப்படுத்தி இருக்கலாம் என்பது திரு வினோத் நாராயணன் அவர்களின் கருத்து. அனைத்து கதாபாத்திரங்களின் சொல்லாய்வுகளை இந்த விடயத்தில் செய்யவில்லை. இதுவரை செய்ததிலிருந்தே நாம் அறிவது என்னவென்றால், இந்த வரலாற்று காவியத்தின் நாயகர்களின் பெயர்கள் எல்லாமே தமிழ் பெயர்கள்தாம். சமஸ்கிருதத்தின் மூலமாக இந்த பெயர்களின் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியாது. மேலும் நாம் காணப்போகும் சொல்லாய்வுகளில் பிராமணர்களால் புகுத்தப்பட்ட பாத்திரங்களின் பெயர்களும் தமிழ் பெயர்களாக இருப்பது தெளிவாக விளக்கப்படும். இது நமக்கு வியப்பை கொடுக்கிறது. இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், 5ஆம் நூற்றாண்டில் கூட வட இந்தியாவின் மொழித்தளம் தமிழாகவே இருந்திருக்கிறது என்பதே. அவ்வப்போது பொருத்தமான இடங்களில் இனிவரும் விழியங்களில் சொல்லாய்வுகளோடு கருத்துக்கள் வைக்கப்படும். மகாபாரத ஆய்வு நோக்கி என்னை வழிநடத்திய சூழ்நிலைகளை அடுத்து வரும் விழியத்திலும் தொடர்ந்து சொல்வேன். அது Krishna was a chaste Tamil என்று ஆங்கிலத்திலும், கிருஷ்ணன் ஒரு பச்சை தமிழரே என்று தமிழிலும் விழியங்களாக வெளியிடப்படும். இந்த விழியத்தில் அரவானை பற்றி சொல்லாததற்கு காரணம் அதை பிறகு தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதால் தான். ஆனால் இந்த கட்டுரையின் இறுதி பகுதி எழுதப்படும் போது கூவாகம் அரவான் திருவிழாவிற்கு அழைப்பு வந்திருந்தது. இவ்வருடத்திற்கான இவ்விழா 25/4/2017 தொடங்கி 18 நாட்கள் நடைபெற்று 12/5/2017 முடிவடையும். விழுப்புரம் மாவட்டத்தில் வாழும் இந்த சன்னலின் நேயர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்ள வேண்டுகிறேன். மகாபாரத போர் தொடங்கும் முன்பு அரவான் காளிக்கு நரபலியாக கொடுக்கப்பட்டார். இறுதியில் எந்த அணிக்காக கொடுக்கப்பட்டிருந்தாலும் நரபலி கொடுக்க ஏற்பாடு செய்தது சகுனிதான். இன்றும் கூட நரபலி கொடுப்பதாக குற்றஞ்சாட்டப்படும் யூத இனத்தைச் சேர்ந்த அன்றைய சகுனியே நரபலிக்கு ஏற்பாடு செய்தார் என்பது வியப்பல்ல. அரவான் தலை அறுக்கப்பட்டு பலி கொடுக்கப்பட்டதால் தான் அருவான் அரவான் என்று அவரது பெயர் நிலைத்தது. அரவானுக்கு மனைவியாக இருந்ததால் தான் திருநங்கைகள் அரவாணி என்று அழைக்கப்பட்டனர். தமிழகத்தில் மட்டும் அரவான் வழிபாடு இவ்வளவு சிறப்பாக இருப்பது மகாபாரதம் தமிழகத்தில் நடந்த நிகழ்வு என்பதற்கு மேலும் ஒரு சான்றாக இருக்கிறது. மகாபாரத போருக்கான நரபலி மிகப்பெரிய செயலாக பார்க்கப்பட்டதால் அரவான் ஊரை சுற்றி மேலதாளங்களோடு ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டு ஊருக்கு வெளியிலிருந்த காளிக்கு பலியிடப்பட்டார். தான் முழுமனதாக விரும்பியே காளிக்கு தனது உயிரை கொடுக்க துணிந்தார் என்பதின் அடையாளமாக அரவான் மேலதாளத்திற்கேற்ப குதித்து ஆடிச் சென்றதால் கூத்தாடி என்றும், பலிக்கப்புறம் தெய்வ நிலையை அடைந்ததால் கூத்தாண்டவர் என்றும் அழைக்கப்பட்டார். கூவாகத்தைப் போல வேறெங்கும் அரவான் வழிபாடு இவ்வளவு சிறப்பாக இல்லை என்றாலும் இதன் வேறு வடிவமாக பெரும்பாலான தமிழக கிராமங்களில் மன்மதன் ரதி விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இதுவும் அரவான் பலி பற்றியதுதான். இதை பற்றியெல்லாம் பிறகு விரிவாக சொல்வேன் என்றாலும் மன்மதன் ரதி பெயர் வந்த விதத்தை மட்டும் இங்கு சொல்லி முடிக்கிறேன். மன்மதன் என்பது அரவாணியை குறிக்கிறது. உடலில் எந்த குறையும் இல்லாத முழு ஆண் ஒருவனையே பலி கொடுக்க வேண்டும். எனவே பலி கொடுக்கப்பட்ட அரவான் அழகான முழு ஆண். தலையை வெட்டி பலி கொடுப்பது வதம் ஆகும். அதுவும் ஒரு வன்மையான வதம், அதாவது வல்வதம். வல்வதம், வன்வதம், மன்மதம். வானம் மானம் ஆவது போல இங்கு வன்வதம் மன்மதம் ஆகிறது. எனவே அப்படி வல்வதம் செய்யப்பட்டவனே மன்மதன். அவன் அழகான முழு ஆணாக இருந்ததால் தான் அத்தகைய அழகுடையோரை அரவான் காலத்திற்கு பிறகு மன்மதன் என்று அழைக்கும் வழமை வந்தது. அவனது மனைவி ஒரு திருநங்கை. அவள் ஆணுமல்ல பெண்ணுமல்ல. ஆண் பாதி பெண் பாதி, அதாவது அரைதி. தீ என்பது பெண்மையை குறிக்கும் விகுதி. அரவாணிகள் தங்களை பெண்களாகத்தானே கருதுகின்றனர். அதனால்தான் பெண்மைக்கான விகுதி. அரைதி, அரதி, ரதி. எனவே ரதி என்பது உண்மையில் அரவாணியையே குறித்து மன்மதனின் மனைவி என்பதால் தற்போது அழகுடையவளாக அழைக்கப்படுகிறாள். அரவாணிகளில் அழகுடைய அரவாணியாக அவள் இருந்திருக்க வேண்டும்.